எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம சேனல் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விவேகத்துடன் செயல்படும் மீனராசிக்காரர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத கிரக நிலை: ஜென்ம ராசியில் செவ்வாய், மூன்றாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் சுக்கிரன், எட்டாம் இடத்தில் சூரியன் புதன், ஒன்பதாம் இடத்தில் கேது, பதினொன்று பத்தாம் இடத்தில் சனி குரு. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான பலன்களை தரும். இதுவரை பத்தாம் இடமாகிய தொழில்ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலிலும் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்தார். உத்தியோகத்தில் நன்றாக உழைத்தும் எந்தவிதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தது. உங்களுடைய செல்வாக்கு சரிந்து இருந்தது. இனி இந்த நிலை மாறும். பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் இந்த மாதம் முதல் உங்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய பண தேவைகள் உடனுக்குடன் வந்து பூர்த்தியாகும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது போன்ற சுப காரியங்கள் நடக்கும். மனமகிழ்ச்சி ஏற்படும். தேவையற்ற செலவுகள் இனி இருக்காது. உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில் சேமிப்பு திட்டங்களில் முதலீடுகள் வந்து செய்வீர்கள். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, பெருமை வந்து ஏற்படும். பெற்றோர்கள் தங்கள் மகன் அல்லது மகளால் ஆதரவு, மன நிம்மதியை வந்து அடைவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பங்குச்சந்தையில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் குருவும் மூன்றாம் இடத்தில் ராகுவும் சஞ்சரிப்பது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டமான பலன்களை தரும். எட்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருப்பதால் சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் உடல்நலம் குணமாகும். ராஜ கிரகங்கள் பலம் பெற்று சஞ்சரிப்பதால் குடும்பத்திலே ஒற்றுமை வந்து ஏற்படும். ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவார்கள். சிலருக்கு நண்பர்களால் உறவினர்களால் அனுகூலங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பது தெய்வ பலத்தை அதிகரிக்கும். அவசரப்பட்டு சில காரியங்களை செய்தாலும் முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பலம் பெற்று சஞ்சரிப்பதால் சாதகமான பலன்களே வந்து நடக்கும். உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள் கூட நன்மையாக வந்து மாறிவிடும். விரைவில் சனிப்பெயர்ச்சியும் உங்களுக்கு ஏற்படுவதால் உங்கள் வாழ்வில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பண வசதிகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் நினைத்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாகவே முடியும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். புதிய தங்க நகைகள், நவீன நாகரிக ஆடைகள் வாங்கும் யோகங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு வரவேண்டிய சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். பணவரவு நன்றாகவே இருக்கும். குடும்ப தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும். சில பெண்களுக்கு காதல் கைகூடும். மனதிற்கு இனிய துணைவர் வந்து அமைவார். இல்லற வாழ்வு இனிமை வந்து சேர்க்கும். நவம்பர் மாதத்திய அதிர்ஷ்டமான நாட்கள் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, பனிரெண்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, முப்பது.
சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி முப்பத்தோரு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்திற்கு முடிவடைகின்றது. வழிபாடு: சித்தர்களை பூஜை செய்வது நன்மையான பலன்களை வந்து தரும். அதிர்ஷ்டமான கிழமை திங்கள், செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, வடக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்கள் என்ன அஸ்ட்ராலஜி டாபிக் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.